10 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு விருதளித்த நிகழ்ச்சியில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இப்படி வெட்கப்பட்டு சிரித்தார். சென்னை திருவான்மியூரில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவி ஒருவருக்கு விஜய் ஊக்கப்பரிசு வழங்கிய நிலையில் மாணவியின் தாயார் விஜயை வாழ்த்தி பாடினார். அந்த பாடலை கேட்டதும் மேடையிலேயே விஜய் வெட்கப்பட்டு சிரித்தார்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, என்றும் நல்லவங்க எல்லாமே உங்க பின்னால, நீங்க நினைச்சதெல்லாம் நடத்திடுவோம் கண்ணு முன்னால.
இதற்கிடையே குழந்தை ஒன்றுக்கு விஜய் தமிழரசி என பெயர் சூட்டினார். திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி விருது பெற்ற நிலையில் அவரது உறவினர் 2 மாதம் விஜய்க்காக காத்திருந்து குழந்தைக்கு பெயர் சூட்டினார்.
அண்ணன் பொண்ணு மூலியமா போயிட்டேன். 482 மார்க் எடுத்தா. அவன் மூலியமா என் பொண்ணுக்கு தளபதி பேர் வச்சாரு.
எதுவும் வார்த்தைகளால சொல்ல முடியல. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, பேசலாம்னு நினைக்கிறேன். பட் என்னால இப்ப பேச முடியல.
இதற்கிடையே சிறுமி ஒருவர் விஜய்க்கு பூ கொடுத்ததை விஜய் ஆர்வத்துடன் வாங்கிக் கொண்டார்.